முதலமைச்சராக இருந்த போதே நேரடியாக சிறை கூடத்திற்கு சென்று பதவியை இழந்த முதல் முதலமைச்சர் என்ற சாதனையை தவிர வேறொன்றையும் ஜெயலலிதாவால் சொல்ல முடியாது என்றே பலரும் அதிமுக ஆட்சியை பற்றி விமர்சிக்கிறார்கள்.
ஊழல் வழக்குகளில் தொடர்ச்சியாக சிக்கிய பல வழக்குகளில் தண்டனை, மேல்முறையீடு, 20 ஆண்டுகள் வாய்தா, இறுதியில் சிறை, அபராதம் என்று முழுக்க முழுக்க வழக்குகளில் மூழ்கிய முதலமைச்சராகவும் அரசியல் தலைவராகவும் தான் ஜெயலலிதா விளங்கி வருவதை தமிழகம் கண்டு வருகிறது. 1991-96 ஆண்டில் முதன் முதலாக ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்த ஜெயலலிதாவும் அவரது தோழி சசிகலா தரப்பினரும் வாங்கி குவித்த சொத்துக்களை கண்டு தமிழகமே மலைத்தது. திடீர் வளர்ப்பு மகனாக உருவெடுத்த சுதாகரனின் திருமணத்திற்காக செலவழிக்கப்பட்ட கோடிகள் ஆடம்பர திருமணம் முகலாய மன்னர்கள் காலத்தில் கூட இருந்திருக்குமோ என்னவோ. வெளிநாட்டிலிருந்து பரிசு பொருள் வாங்கிய வழக்கு, கொடைக்கானலில் முறைகேடான அனுமதி வழங்கியதாக தொடரப்பட்ட பிளசன்ட் ஸ்டே வழக்கு, டான்சி நிலத்தை கபளீகரமாக்கிய வழக்கு, மாதம் 1 ரூபாய் ஊதியம் வாங்குவதாக அறிவித்தவருக்கு 66 கோடி ரூபாய்க்கு மேல் 5 ஆண்டுகளில் சொத்து வந்தது எப்படி? இப்படி அடுக்கடுக்காக வழக்குகள் அணிவகுத்து நின்ற பெருமைக்கு சொந்தக்காரர் தான் ஜெயலலிதா. சிறப்பு நீதிமன்றம் பிளசன்ட் ஸ்டே வழக்கில் 2 ஆண்டுகள் தண்டனை வழங்கி தீர்ப்பளித்த போது நடந்தது என்ன? பழி ஓரிடம் பாவம் ஓரிடம் என்பதைப் போல தர்மபுரியில் அப்பாவி மாணவிகள் 3 பேர் பேருந்தோடு எரித்து கொல்லப்பட்டார்களே, இதைவிட கொடுமை உண்டா? அந்த குடும்பங்களின் கண்ணீர் மன்னிக்குமா ஜெயலலிதாவை? டான்சி வழக்கில் தான் போட்ட கையெழுத்தையே இல்லை என்று சொன்ன முதலமைச்சராக அல்லவா இருந்தார் ஜெயலலிதா? அதில் தண்டனை பெற்றதற்காக 2001 தேர்தலில் போட்டியிட முடியாத சூழலில் சிக்கியவர்தானே அவர். இப்படி ஆகும் என்று தெரிந்திருந்தும் விதிமுறைகளுக்கு முரணாக 4 தொகுதிகளுக்கு மனு செய்த வழக்கு இன்னும் நடந்து கொண்டுதானே இருக்கிறது. இதற்கெல்லாம் சிகரம் வைத்தாற்போல் சொத்து குவிப்பு வழக்கை 18 ஆண்டுகளுக்கு மேல் இழுத்தடித்தும் நீதி சாகவில்லையே. முதலமைச்சராக இருந்தபோதே நேரடியாக சிறை கூடத்திற்கு சென்று பதவியை இழந்த முதல் முதலமைச்சர் என்ற பெருமையை அல்லவா அவர் பெற்றிருக்கிறார்.
4 ஆண்டுகள் சிறை தண்டனை, 100 கோடி ரூபாய் அபராதம் என்று கர்நாடக சிறப்பு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு ஜெயலலிதாவின் நடவடிக்கைகளுக்கு எல்லாம் சம்மட்டி அடியாக அல்லவா அமைந்தது? பரப்பன அக்ரஹாரா சிறை வளாகத்தின் கொட்டடியில் அடைபட்டிருந்த காலத்தை வரலாற்றில் அழிக்க முடியுமா? அந்த தீர்ப்புக்கு பிறகும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமா இருக்கிறது? எத்தனை மோசமாக நீதிபதியை விமர்சித்தார்கள். அமைச்சர்கள் தரையில் உருண்டதென்ன, மண் சோறு சாப்பிட்டதென்ன, ஜெயிலில் இருந்தவர் மக்கள் முதல்வராக அரசு அலுவலகங்களில் இடம்பெற்றதென்ன என்று அத்துமீறல்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். 18 ஆண்டுகளாக சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் நடந்த வருமான வரி தொடர்பான வழக்கிற்காக ஒரு முறை கூட நீதிமன்றத்தின் படியை தொடாதவர் ஜெயலலிதா. ஆனால் அருண் ஜேட்லிகளின் கருணை பார்வையால் வழக்கு முடித்து வைக்கப்பட்ட சம்பவம் அல்லவா நடைபெற்றது. LKG பையனுக்கு கூட தெரியும் சாதாரண கூட்டல் கணக்கு. கணித மேதை குமாரசாமிக்கு மட்டும் தெரியாமல் போனது பலருக்கு வியப்பாக இருக்கலாம். ஆனால் தனக்கு எதிரான வழக்குகளை ஜெயலலிதா எப்படி கையாண்டிருக்கிறார் என்ற வரலாறு புரிந்தவர்களுக்கு இது வியப்பல்ல. அத்தியாயம் கர்நாடக உயர்நீதிமன்றத்துடன் முடிந்து விடுவதில்லை. ஜெயலலிதா தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் இன்னும் துரத்தி கொண்டிருக்கிறது என்ற உண்மையை எப்படி மறைக்க முடியும்? இத்தனைக்கு பிறகும் தேர்தல் பிரச்சார மேடைகளில் முதலமைச்சர் ஜெயலலிதா கூறுவதை கேட்கும் போதெல்லாம் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாடல் வரிகளை மனதிற்குள்ளேயே பாடிக்கொண்டிருக்கும் மக்கள் தங்கள் பதிலை இந்த தேர்தலில் தரப்போகிறார்கள் என்பதுதானே அனைவரும் காணப்போகும் உண்மை.